6வது வசனம், நீதிமொழிகள் 23:6. வன்கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே. அவன் இருதயத்தின் நினைவுகள் எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோட சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோட இராது. நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய். பாருங்க, வன்கனுடைய ஆகாரத்தை பத்தி சாலமோன் ராஜா அழகா சொல்லி, அவன் இருதயத்தின் நினைவுகள் எப்படி இருக்குன்னா, புசியும் பானம் பண்ணும், வேற சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா கவனிக்கணும். நம்ம சாப்பிட்ற ஆகாரம் நம்ம மனதார சாப்பாடு சொல்றாங்களா இல்லை வன்கண்ணனா இருக்காங்களான்னு சற்று ஆராய்ந்து பார்க்கணும்னு சொல்லி தான் இந்த சாலமோன் ராஜா சொல்றார். உன் இனிய சொற்களை இழந்து போவாய். வன்கனுடைய ஆகாரத்தை சாப்பிட்டா சில நேரம் வந்து வாமிட்லாம் எடுத்துருப்பாங்க, ரீசனே தெரியாது நம்ம என்ன மாதிரியான சாப்பாடை சாப்பிட்டோம்ட்டு. ஆனால் வன்கண்ணனுடைய ஆகாரத்தை சாப்பிட்டு வாந்தி எடுத்தது மட்டும் இல்லாமல் இனிய சொற்களை இழந்து போய் சில நேரங்களில் ஒரு சில வார்த்தைகளாக வெளியே வரும், தடித்த வார்த்தைகளாக வெளியே வரும். யோசி.